பிரச்சனைன்னு ஒன்று வந்த உடனே உங்க கண்ணுக்கு முன்னாடி என்ன வந்து நிக்குது யோசிச்சு பாருங்க. என்ன வந்து நிக்குது? உடனே நிறைய பேருக்கு பேங்க் தான் ஞாபகம் வரும், நிறைய பேருக்கு பத்திரம் ஞாபகம் வரும், நிறைய பேருக்கு கடன் கொடுக்குற அந்த நபர் ஞாபகம் வரும். ஒவ்வொருத்தருக்கும் சிலருக்கு வந்து டாக்டர் ஞாபகம் வருவார். பிரச்சனை வியாதி அப்படி வரக்கூடாது. எப்படி வரணும் அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில எது ஒன்று நடந்தாலும் முதல்ல நமக்கு ஞாபகம் வர வேண்டியது யார் அப்படின்னா, ஆண்டவருடைய வசனம் முன்னாடி வந்து அப்படி நிக்கணும். அவருடைய வசனம் நம்முடைய கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. இன்றைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிற நீங்கள் வந்து ஒரு பெரிய சிச்சுவேஷனுக்குள்ள போய் கொண்டிருக்கலாம், ஒரு பெரிய சூழ்நிலையா இருக்கலாம். சோ அவர் இதை சொல்லலாம், இவர் இதை சொல்லலாம், இது இப்படி நடக்கலாம். ஆனா அதெல்லாத்தையும் ஓரங்கட்டி வச்சுட்டு இப்ப நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, ஆண்டவரே நீர் இதை குறித்து என்ன சொல்லி இருக்கிறீர், நீர் இதை குறித்து என்ன சொல்ல போகிறீர் அப்படின்ற ஒரு வார்த்தையை நீங்க கேளுங்க. உங்களுக்கு கோபம் அந்த இடத்துல.